பிரான்ஸ் அரசாங்கம் தனது டிஜிட்டல் அடையாள அட்டை செயலியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் பயனர்கள் தங்களது பெயர், பிறந்த திகதி அல்லது முகவரி போன்ற தனிப்பட்ட விவரங்களை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் தங்களது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர் என்பதனை மட்டும் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். பொதுவாக மதுபான கடைகள், திரையரங்குகள் அல்லது வயது கட்டுப்பாடு உள்ள இணையதளங்களில் நமது அடையாள அட்டையை காட்டும் போது தேவையற்ற பல தனிப்பட்ட தகவல்கள் மற்றவர்களுக்கு தெரிய வருகின்றன. இந்த கசிவை தவிர்க்கவும் தனிநபர் தனியுரிமையை பாதுகாக்கவும் இந்த வயது சான்றிதழ் முறை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி எவ்வாறு செயல்படுகிறது என்றால், பயனரின் டிஜிட்டல் அடையாள அட்டையிலிருந்து ஒரு தற்காலிக கியூ ஆர் குறியீட்டை இது உருவாக்கும். அந்த சான்றிதழில் பயனர் பதினெட்டு வயதை கடந்தவர் என்ற தகவல் மட்டுமே இருக்கும். சோதனை செய்பவர் அந்த குறியீட்டை ஸ்கேன் செய்யும் போது பெயர் போன்ற விவரங்கள் அவருக்கு தெரியாது. வெறும் வேலிட் என்ற தகவல் மட்டுமே திரையில் தோன்றும். இந்த தொழில்நுட்பம் ஜீரோ நாலேஜ் ப்ரூஃப் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. அதாவது ஒரு தகவலின் உண்மை தன்மையை மட்டும் நிரூபித்துவிட்டு அத்தோடு தொடர்புடைய மற்ற ரகசிய தகவல்களை பாதுகாப்பாக வைப்பதே இதன் சிறப்பம்சமாகும். இது இணைய பாதுகாப்பு மற்றும் அடையாள திருட்டை தடுக்க உதவும். தற்போது இந்த வசதி குறிப்பிட்ட சில இடங்களில் சோதனை முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் சூப்பர் மார்க்கெட் மற்றும் ஆன்லைன் தளங்களில் வயது சரிபார்ப்புக்காக இது கட்டாயமாக்கப்பட உள்ளது. இதன் மூலம் மக்கள் தங்களது அடையாள அட்டையை முழுமையாக மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது.